பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சுந்தரம் வந்து பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, நீ இந்த ஸ்டோர் ரூமில் தங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த ஏற்பாடெலாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பொன்னி வந்து அவங்க திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போய் தூங்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ சக்தி வராங்க, தயவு செஞ்சு கீழே வா பொன்னி, நம்ம கீழே போய் தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் பொன்னி சொல்கிறாங்க, நீங்கள் இந்த இடத்த விட்டு போகிறீங்களா இல்லைன்னா நான் போகட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து ரொம்ப டல்லாகி அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. மேலே வந்து பொன்னி படுத்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக சந்திரசேகர் வராங்க. ஏம்மா இப்படி பண்ணுற, வாமா கீழே போகலாம் அப்படின்னு அவங்களும் கூட்டு பார்க்குறாங்க. ஆனால் பொன்னி வந்து இல்லை மாமா எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் ஜெயா வந்து ஃபோன் பேசிட்டு வராங்க. அப்போ ஸ்டெப்பில் இருந்து கீழே விழுந்துடுறாங்க. அப்போ என்னாச்சுன்னு சொல்லி டாக்டர்லாம் கூட்டி செக் பண்ணி பார்க்குறாங்க. இவங்க ஆல்ரெடி ப்ரெஷர் பேஷண்ட்டு, இப்படி சாப்பிடாம இருந்தால் உடம்பு என்னத்துக்காகும், அதனால தான் அப்படி இருக்காங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் காரணம் நீ தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு பவானி வந்து சக்தியை பிடிச்சி திட்டுறாங்க.
அப்போ பொன்னி வந்து ஜெயா பக்கத்தில் வராங்க, நீங்கள் அம்மா பக்கத்தில் வராது அப்படின்னு சொல்லிட்டு பவானி வந்து பிடிச்சி திட்டுறாங்க. இதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சக்தி வந்து அவளை எதுக்காக திட்டுற அப்படின்னு சொன்னதும் அவளை மட்டும் ஒரு குறை சொல்ல விட மாட்டியாடா அப்படின்னு சொல்லி சுந்தரம் எல்லாருமே பிடிச்சி பொன்னியை திட்டுறாங்க. பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.